எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு சர்க்கரை நோய் பற்றிய பதிவு தான் மீண்டும் மீண்டும் பார்க்க போறோம். ஏன்னா காலங்காலமா இருக்கக்கூடிய நோய் இது. ஏறக்குறைய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலேயே ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இருந்து வரக்கூடிய நோய் இது, சர்க்கரை நோய். இதனுடைய வரலாறு மிக அதிகம். இன்றைய மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் நவீன காலத்துல தான் இந்த நோய் வந்தது, மாறுபட்ட உணவு முறைகளை சாப்பிட்டதுனால் வந்தது அப்படின்னு சொல்றதெல்லாம் முழு பொய், அதெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேண்டிங் கண்டுபிடிச்ச அந்த இன்சுலின் தான் இன்றைக்கு வரைக்கும் பயன்பட்டுட்டு வருது. பட் அது வந்து கண்டுபிடிச்ச இன்சுலின் வந்து மிருகங்கள்ல இருந்து எடுத்தது. அதுக்கப்புறம் ஹியூமன் இன்சுலின் எடுத்தாங்க. இப்போ வந்து கம்ப்ளீட் ரசாயன முறையில மாற்றம் செய்யப்பட்ட இன்சுலின் தான் இப்போ இருக்கு. ஆக இயற்கை இன்சுலினும் உங்களுக்கு செயற்கை இன்சுலினும் ஒருபோதும் பலன் தராது. அது நேரடியான வித்தியாசம் இருக்கிறதுனால ரெண்டுமே பலன் தரப்போறதில்லை. உங்க உடல்ல இருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் தான் உங்கள் உடலை வந்து சரியான அளவுகளில் வைத்திருக்கும், நோயற்ற நிலையில் வைத்திருக்கும். மற்ற இன்சுலின் அனைத்துமே வந்து கட்டுப்படுத்தலாம், உயிரோடு இருக்கலாம், அவ்வளவுதான். மற்ற எந்த சாய்ஸும் அதுல கிடைக்க போறதில்லை. உடலுக்கு தேவையான அந்த சுகம் எல்லாம் அதுல கிடைக்கவே கிடைக்காது, ஒருபோதும் கிடைக்காது. சர்க்கரை நோய் அதிகமானால் இன்சுலின் போட்டு கட்டுப்படுத்தி கொள்ளலாம் என்ற சிந்தனை இருந்தால் அறவே அந்த சிந்தனையை தூக்கி குப்பையில் போட்டுருங்க. இப்ப கடந்த பதிவுல நான் சொல்லியிருந்தேன் என்னன்னா, இருநூத்தி எண்பது ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் வரும்போது உடல் பூரா கொஞ்சம் இழைச்சி வந்தாரு. அவர் ஆங்கில மருந்துகள் தான் எடுத்துக்கிட்டாரு. டூ எம்ஜி மாத்திரை, காலையில் ஒன்று இரவு ஒன்று. அது சாப்பிட்டு அவருக்கு இருநூத்தி எண்பது இருந்தது. ரேண்டம் டெஸ்ட் தான் நான் பண்ண சொன்னேன். இருநூத்தி எண்பது இருந்தது. ரேண்டமும் ஏறக்குறைய பிபி டெஸ்ட்டும் ஒரே ஈவனா வரும். ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் என்னன்னா ஒரு முப்பது இருபதுல இருந்து முப்பது மில்லிகிராம் கூடுதல் கூடுதலா வரும் அல்லது குறைவா வரலாம். கடந்த மாதம் பதினாலாம் தேதி என்கிட்ட வந்தாரு. அதுக்கப்புறம் ஒரே நாள் உணவு கொடுத்தேன். மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் என்ன ஆயிட்டார், நூத்தி எண்பது வந்துட்டாரு. அப்புறம் இப்ப மறுபடியும் நூத்தி முப்பது வந்துட்டாரு. என்ன அவர் சந்திக்கல, அவராகவே போய் ரிப்போர்ட் போட்டு அதே லேபில் போட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நூத்தி முப்பத்தி நாலு இருந்த உடனே அவர் என்கிட்ட வரதை கட் பண்ணிட்டாரு. அதுதான் நான் வருத்தப்பட்டு கடந்த வீடியோவில் சொன்னேன், இது நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நோய் இல்லை. சர்க்கரை நோய் எதையும் மற்ற நோய்களுக்கும் இதுக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. அவர் தன்னுடைய பிஏ கிட்ட கொடுத்து அனுப்பின அந்த ரிப்போர்ட் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுல வந்து எவ்வளவு இருக்குன்னா நூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு, நூத்தி முப்பத்தி நாலு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபதாம் தேதி மார்ச், இந்த இந்த வருடம் இருபதாம் தேதி மார்ச் மாதம் நூத்தி முப்பத்தி நாலு வந்திருக்காரு. அதாவது நார்மலுக்கும் கீழே இருக்காரு. பட் சுகர் பேஷண்ட்டுங்கிற அந்த இமேஜில் இருக்காரு. நூத்தி இருபதுக்கு மேல இருந்தாவே அது சுகர் பேஷண்ட் தான், சுகர் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கும். பட் நார்மல்ங்கிறது வந்து இரநூறு வரைக்கும் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அவர் நூத்தி முப்பத்தி நாலு வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறேன் பாருங்க, டேட்டும் பாருங்க.
அளவீடும் பாருங்க எவ்வளோன்னு பாருங்க, நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு, நூற்றி முப்பத்தி நாலுன்னு வச்சுக்குவோம். இதுல என்ன சிக்கல்னா இவருடைய ஹெச்பிஏ ஒன் சி பதினாலு புள்ளி நாலு இருக்கு. இவரை குணமாயிட்டதா இவர் நினைக்கிறாரு, ஒருபோதும் குணமாக முடியாது. மறுபடியும் அந்த பதினாலு புள்ளி நாலுல அந்த ஹெச்பிஏ ஒன் சி குறைந்தால் மட்டும்தான் இவர் குணமானதா அர்த்தம். அது ஒரு எட்டுக்குள்ளார வந்தா அவர் குணமாயிட்டதா அர்த்தம். அவசரப்பட்டுட்டார், பரவாயில்ல, நான் அதை பத்தி கண்டுக்கல, அவரை மறந்துடுவோம், விட்டுருவோம். இந்த மாதிரி ஏராளமான பேஷண்ட்டுங்க, ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டுங்க, லட்சக்கணக்கான பேஷண்ட்டுங்க, உலகம் பூரா கோடிக்கணக்கான பேஷண்ட்டுங்க வந்து ஒரு நாள் பார்க்கறது குறைவாக இருந்தால் குணமாயிட்டதா அவங்களா கற்பனை பண்ணி அப்படியே விட்டுறது. இதுதான் சிக்கல். சரி, இந்த பதிவுல நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த பதிவுல நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ இந்த வெயில் காலம் கோடை காலம் ஆரம்பிச்ச பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இது வந்து காலை நேரத்தில் அதிக பசி எடுக்கும். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு குளிர்காலத்தை விட காலை நேரத்தில் அதிக பசி எடுக்கும். ஏன்னா உடல் சூடா இருக்கிறதுனால உடல் இயங்கிட்டே இருக்கும். நீங்க இன்சுலின் போட்டாலும் சரி, மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்சுலின்ங்கிறது வந்து ஒரு பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடுற மாதிரி தான். அளவீடு பார்த்து இன்சுலின் உங்களால் ஒருபோதும் போட முடியாது. இப்போ நீங்கள் அதை நைட்டு இன்சுலின் பா பார்க்கும்போது பெரும்பாலும் மருத்துவர்கள் அறிவுறுத்துறது என்னன்னா, குளுக்கோமீட்டர் வச்சு பாருங்க, இன்சுலின் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க, யூனிட் போடுங்கம்பாங்க. நீங்கள் குளுக்கோமீட்டர் வச்சு பார்க்கும்போது இரநூறு கீழே இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, குளுக்கோஸ் மீட்டர் அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அளவீடு போடுவீங்க. சடனாக நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறுலேருந்து அப்படியே சடனாக இறங்கிடும். இரவு ஒரு மூணு மணிக்கு, மூணு மணி ரெண்டு மணி ஒரு தடவை ஒன்றுக்கு ஏந்திரிச்சிங்கன்னா தீர்ந்து போச்சு. டாய்லெட் போயிட்டு வந்தீங்கன்னா பசி எடுக்கும், தூக்கம் அறவே போயிடும். விடிய விடிய பசியிலே புரண்டு நொந்து போயிடணும். கப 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 கபன்னு வயிறு எரிச்சலா எரியும். அது அசிடிட்டியா அல்லது பசியா நிஜமா என்னங்கிறதே உங்களுக்கு புரியாத போயிடும். இந்த சர்க்கரை நோயாளிக்கு மட்டும், அதுவும் கோடை காலத்துல அதிகமாக. அப்ப அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஏதாவது ஒரு இனிப்பு எடுத்து சாப்பிட்றாங்க. இதுல சிக்கலே என்னன்னா, இது நான் நான் தான் சொல்றேன், என்னுடைய பதிவுகள் கடந்த வீடியோக்கள் எல்லாம் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தான் இது முழுமையான அளவுல உங்களுக்கு புரியும். இது என்னன்னா, இனிப்புக்காக உடல் இயங்குறதை விட மூளை இயங்குது. அதுதான் ஃபர்ஸ்ட் அறிகுறி. பசிங்கிற அறிகுறியை மூளைக்கு போக வேண்டிய அந்த சர்க்கரை போகாதுதான். இது குளுக்கோஸ் உள்ள எடுத்தீங்கன்னா ஜிவ்வுன்னு சர்க்கரை ஏறிடும். அதுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, நீ சாதாரணமாக ஒரு தீர்வு தீர்வு என்ன அப்படின்னா, நீங்க வந்து அந்த மாதிரி பசிக்கும் போது என்ன செய்யணும்னா, இரவு நேரத்துல பால் கொஞ்சம் வச்சுக்கணும், சூடு பண்ணி பால் வச்சுக்கணும். அந்த பால் வந்து கொஞ்சம் கிரீமி மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி பால் இருக்கணும். அல்லது பால் சாப்பிட பிடிக்காதவங்க டீயோ காப்பியோ எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. இரவு நேரத்திலே எடுக்கலாம், தப்பே கிடையாது.
அதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா குறைந்த கலோரிகள் உள்ள, அதாவது வந்து சுகர் ஃப்ரீ போட்டுக்கலாம், அல்லது டயாப்ளிஸ்ன்னு ஒன்று வருது, அந்த மாதிரி இனிப்பு சார்ந்த சில பொருள்கள் இருக்குது, ரசாயனம் அல்லாத பொருள்கள் இருக்குது, அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அதில் போட்டுக்கலாம். அது போட்டு உங்களுக்கு அதை போட்டிங்கன்னாவே இதில் என்ன ஆகும்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய குறைந்த லாக்டோஸ்ன்னு ஒரு சுகர் இருக்குது, அந்த சுகர் வந்து அந்த இனிப்போட ஜாயின் பண்ணி உள்ளே போகும்போது என்ன ஆகிடும்னா முதல் நிலையில பசி அடங்கிடும். பசி அடங்கினோடனே மூளை என்ன பண்ணா மூளைக்கு தேவையான அந்த சுகர் மட்டும் போயிடும், உடலுக்கு தேவையான சுகர் போகாது. அப்ப மூளைக்கு தேவையான அந்த சர்க்கரை உடலுக்குள்ளார போகும்போது மூளை அமைதி அடைஞ்சோடனே உங்களுக்கு மறுபடியும் தூக்கம் வந்துடும். இருந்தாலும் காலை நேரத்தில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அந்த டைமுக்கு இன்னும் கடுமையான பசியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இரவுல ஒரு நாலஞ்சு தடவை சாப்பிட்ட பேஷண்ட் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால இது ரொம்ப ஆபத்தான நோய், நீங்க எளிதெல்லாம் இதை எடுத்துக்கவே முடியாது. என்னுடைய பதிவுகள் தொடர்ந்து பார்க்கணும். சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ்ல கொடுக்கணும். சொல்ல போனா ஒருத்தர் கூட கொடுக்கல. எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் தான், ஒருத்தர் கூட எனக்கு சொல்லலை. இது என்ன ரிக்கார்ட் டான்ஸா நான் போட்டுட்டு இருக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, தடவிட்டே இருக்கீங்க, ஒன்றும் இல்லை. வியூஸ் நீங்க பாருங்க, வியூஸ் வர்றதுனால எனக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேரை சென்றடையணும், இதை ஆவணப்படுத்துவேன்னு ஒருத்தர் என்னுடைய நண்பர் சொல்லியிருக்காரு. அவருடைய அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவரால் இந்த எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேஷண்ட்டு குணமாகட்டும். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த மாதிரி கட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒன்றும் செய்யக்கூடாது. உடலுக்கும் சர்க்கரை வேணும், மூளைக்கும் சர்க்கரை வேணும். ஏன்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடிய சர்க்கரையில வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து மூளை தான் எடுத்துக்கும், கா இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் உடல் எடுத்துக்கும். ஏன்னா மூளை அவ்வளோ சக்தி வாய்ந்தது, இந்த உடலையே இயக்கக்கூடியது எல்லாம் அங்கே தான் இருக்கு. சொல்ல போனால் செக்ரட்டேரியட் அது தலைமைச் செயலகம், அது நரம்பு மண்டலம், தசை மண்டலம், ரத்த மண்டலம், ஜீரண உறுப்புகள், மலக்குடல் எல்லாமே இயக்கக்கூடியது மூளை தான். மூளையில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸுங்கிற அந்த நரம்புகள் தான். அதுல வந்து ஒரு ஒரு கன மில்லி மீட்டர்ல எவ்வளவு இருக்குன்னா எட்நூறு மில்லி எட்நூறு கோடி நரம்பு மண்டல நரம்புகள் இருக்கு. அந்த அது அது கனெக்ஷன் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த மின்சார சமீட்சை கொடுக்கக்கூடிய அந்த நரம்புகள் இருக்கு. கணக்கில் அடங்காது, கோடிக்கணக்கான விஷயங்கள் அதுல பதிஞ்சிருக்கு, மூளையில பதிஞ்சிருக்கு. நேத்து என்ன சாப்பிட்டாங்கிறது இன்னைக்கு நமக்கு ஞாபகம் வராது. ஆனா பத்து சின்ன வயசுல என்ன நடந்ததுங்கிறது கரெக்டா கனகச்சிதமா ஞாபகத்துக்கு வரும். ஒரு நாளைக்கு பல ஆயிரம் பேரை பார்க்குறோம், ஞாபகத்துக்கே வராது. தாய் தகப்பன் யாருன்னு கட்டாயம் ஞாபகத்துக்கு வரும். சில நினைவுகள் அப்படியே பதியும். அதுதான் சப்கான் சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது. உள்மனம் வெளிமனங்கிறது. இது தொட்டுக்கிட்டே போனோம்னா இது வேற மாதிரி போய் ஆன்மீகத்துக்குள்ளார போய் எல்லாம் சாமியாரா போயிடணும். அதுக்குள்ளார போக வேணாம். நாம இப்ப நான் இருக்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மூளையும் அமைதி அடைய வேண்டும், உங்களுக்கு வயிறும் அமைதி அடையணும் அப்படின்னா ஒரு டீ கேக் எடுத்துக்கலாம். ஒரு பாதி கேக் எடுத்துக்கலாம். ஒரு டீ கேக். டீ கேக்குன்னா க்ரீம் இருக்காது, கொஞ்சம் பொற பொற பொறன்னு இருக்கும். கடையில் டீ கடையில் விற்பான். பெரிய பெரிய பிராண்டட் ஐட்டம் கேக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை உச்சத்துக்கு போயிடும். ஒரு டீ கேக் வாங்கி பாதி கட் பண்ணி மிட் நைட்டில் பசி எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சப்பி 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 சாப்பிட்டீங்கன்னா மூளைக்கும் சர்க்கரை போயிடும், உடலுக்கும் சர்க்கரை போயிடும், நிம்மதியாக தூக்கம் வந்துடும். தூங்கிட்டீங்கன்னா இன்சுலின் வந்து இன்சுலின் வெளியே வந்து அந்த சர்க்கரையை பூரா எடுத்து உடலுக்குள்ளார செலுத்திடும். ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். கடந்த பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன், எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு அம்மா, இந்த தமிழ்நாடு கடைசி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, நான் பேரெல்லாம் சொல்லலை, அவர் என் லைனுக்கு வரதில்லை, அதனால எனக்கு ஒரு வருத்தம், நான் பேரெல்லாம் சொல்லலை. அந்த அம்மாவுக்கு வந்து தொண்ணூ எழுபத்தி ரெண்டு வயசு, அவங்களுக்கு இங்கேருந்து இனிப்பு கொடுத்து குணப்படுத்தினேன். இரநூறு மில்லி இரநூறு கிராம் இனிப்பு இரவுல, எந்த இனிப்பு வேணாலும் கொடுக்கலாம். இதோ இது கூட பழங்களும் டெய்லி ஒரு பழம் மதியத்தில், இரவு இனிப்பு கொடுத்து தான் சர்க்கரையை குணப்படுத்தினேன். குணப்படுத்தினா நார்மல் வந்தாங்க. முந்நூறு நானூறு இருந்தாங்க. இன்சுலின் போட்டு இன்சுலின் எல்லாம் நிறுத்தி நார்மல் வந்துட்டாங்க அவங்க. நூத்தி பத்து நூத்தி இருபது தான் சார், நம்பவே முடியாது. மெடிக்கல் மிராக்கிள்னு அவரே சொல்றாரு. அவர் ஒரு அரசு பொறுப்புல இருக்கிற உயர் அதிகாரி. அவரை நல்லா சாப்பிட வச்சேன், அவசரப்பட்டுட்டார். என் லைனுக்கு அவர் வரதில்லை. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவர் விசுவாசமானவர், எனக்கு நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஏராளமான பேர் என்கிட்ட வந்துட்டு போனவங்களாம் நிறைய பேர் குணமாயிடுவாங்க சார். குணமாயிட்டாங்க. அப்புறம் அப்ப நமக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கா? அதான் நான் என் வீடியோ போடுறேன், அவங்க பாத்துக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கு தான் இப்ப நான் போட்டுட்டு இருக்கேன். அதனால இப்ப இந்த பதிவில் நான் சொல்றது என்னன்னா, இந்த வயிறு எரிச்சல்ங்கிறது வந்து ஒரு கொடூரமானது. அதை தாண்டி வெளியே வர்றது ரொம்ப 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 சிரமம். அதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னா நான் சொல்ற இந்த வழிமுறையை நீங்க கட்டாயம் கடைபிடிக்கணும், நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். தொடர்ச்சியா நீங்க இந்த வழிமுறையை கடைச்சி கடைபிடிச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த பசி எடுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். அப்ப இரவு நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னா, எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் எடுத்துக்கூடாது. அது என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும்னா பழைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அப்படி அப்படி தெரியாதவங்க கூட அடுத்தடுத்த வர வீடியோவில் நீங்க பாருங்க. ஒரே வீடியோவில் நான் முழு தகவலையும் சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்ன மாதிரி இதை நீங்க செய்யணும். இந்த விடிகாத்தால வரக்கூடிய இந்த பசியை அடக்குவதற்கு ஒரே வழி என்னன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் சுகர் ஃப்ரீ போட்டு பால் கொஞ்சம் கெட்டியா வச்சு குடிச்சீங்கன்னா பசியும் அடங்கிடும், உடலுக்கும் சர்க்கரை போயிடும், மூளைக்கு போகணும், மெயின் மூளைக்கு போகணும். அந்த மூளைக்கு போற சர்க்கரை குறையும் போது நிச்சயமாக கோமா வரும். அது உயர் அது வந்து ரொம்ப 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 ரிச்சா ரொம்ப உயர் உயர்ந்த அளவில் இருக்கும்போது தான் சிக்கலாயிடுது. அது உயர்ந்த அளவில் சர்க்கரை உடல்ல குறையும். சர்க்கரை இருக்கும், நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குளுக்கோமீட்டர்ல முந்நூறு இருக்கும்.
பட் பட் அந்த எடுத்துக்கிற அந்த தன்மை வந்து அதில் போயிடும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். அந்த எடுத்துக்கிற தன்மை அதில் போயிடும். அதுதான் வில்லங்கமாக முடியும்னு வச்சுக்காங்களா. அந்த எடுத்துக்கிற தன்மை போயிடுச்சுன்னா அப்புறம் சர்க்கரை வந்து இழுக்காது, பாடிக்கே போகாது. அப்போதான் உடலெல்லாம் துவண்டு போகிறது, ஒன்றுக்கும் வராது, எல்லா உறுப்புகளும் நாசம் ஆகிடும். ரொம்ப இந்த மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும் சார், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து அதிகமாக வர்றது யாருக்கு வருதுன்னா மாத்திரை எடுக்காதவங்களுக்கு வராது. முதல் நிலையில வரும், அப்புறம் அவங்க குணமாயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து இருபது வருஷம் இந்த அறிகுறியே வராது. ஆனால் மாத்திரை எடுப்பவர்களுக்கு என்னைக்கு எடுக்கிறாங்களோ அதுல இருந்து ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சாகும் வரைக்கும் இந்த பசி உயிர் போய் உயிர் வரும். உங்களால் அடக்கவே முடியாது. கத்து கத்துன்னு கத்திடுவீங்க. கூட இன்னும் பல நோய்களும் உள்ள சேர்ந்துடும். அந்த நேரத்துல தான் எல்லாம் வரும். அந்த கால் வலி, நரம்பு சுண்டி இழுக்கிறது, அந்த வலி இழு எல்லாம் அந்த நேரத்துல தான் வரும். எது எது நம்மளை விட்டு போனதோ அதெல்லாம் அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். அதனால சிக்கலான இந்த நோயிலிருந்து நீங்க வெளிவரணும்னா நான் சொல்ற இந்த வழிமுறையை கடைபிடிங்க. பயப்படவே வேணாம். இரவுல நீங்க சாப்பிடுங்க. நீங்க குளுக்கோமீட்டர் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. சர்க்கரை குறைஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையே போட்டு தண்ணியிலேயே நல்லா ஆற்றி விட்டு சிப் பண்ணி குடிங்க. குளுக்கோஸ் குடிக்க வேணாம். குளுக்கோஸ் வந்து நேரடியாக போகிறது, அது வந்து குளுக்கோஸ் வந்து மூளைக்கு போகிறதுக்கு சிரமம் ஆகிடும். இந்த சர்க்கரையில் போட்டிங்கன்னா சுலோவாக சர்க்கரை வந்து குடல் உறிஞ்சிகளால் உறிஞ்சப்பட்டு மூளைக்கு போகும். பட் இதில் என்ன ஒரு அதிசயம் என்னன்னா, இறைவனுடைய சிருஷ்டியில் இது ஒரு அதிசயம் என்னன்னா, நாக்கில் பட்டவுடனே மூளை வந்து அந்த இனிப்பு எடுத்துக்கும். சார் இந்த உடல் வந்து இறைவன் கொடுத்த கொடை சார். இது இந்த உடலை நாரடிக்கிறதெல்லாம் கொலபாதக செயல். அது அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. இந்த உடலை வந்து அப்படியே, அதாவது நீங்க வந்து கண்ணும் கருத்துமான்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் கிடையாது. பொன்னை போல் பாதுகாக்கணும். சுவர் இருந்தால் சித்திரம். உங்க உடலும் மனதும் அமைதியடைகிற உணவுகள் ஏராளமா இருக்கு. நான் சொல்லிட்டே இருக்கிறேன், சாப்பிடுங்க. மீண்டும் இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா என்னுடைய வீடியோக்கள் வரும், பயமே வேண்டாம். கண்டிப்பா நான் இருக்கும் காலம் வரை தொடர்ச்சியா இந்த சர்க்கரை நோயை பற்றி ஆயிரக்கணக்கான வீடியோ வந்துட்டு இருக்கு. நீங்க குறிப்பு எடுத்துக்கங்க. நான் கடந்த வீடியோல சொன்ன மாதிரி எது வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அதை நீங்க எடுத்துக்கங்க, கண்டிப்பாக குணமாகலாம். இப்படி ஒவ்வொரு வீடியோவிலும் சில இது சொல்லுவேன். இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொன்னதாக தான், அந்த இரவுல பசி எடுத்தா பயப்படவே பயப்படாதீங்க. சில டைம் உங்களுக்கு அட அடக்க முடியலன்னா சர்க்கரை போட்டே சாப்பிடுங்க. ஏன்னா சர்க்கரை உள்ள குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஏற்கனவே எனக்கு சர்க்கரை இருக்கு சார், நான் எப்படி இதை போட்டு சாப்பிட்றேன்னா பயப்படவே வேணாம். சர்க்கரை அளவு உயராது உயராது உயராதுன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு பண்றேன். அந்த நைட்டு வேணா உயரலாம், ஒரு முந்நூறு கூட வரும். சில டைம் நெல்லுக்கு வந்துடும் சார். அதுதான் ஆச்சரியம். நிறைய பேர்த்த நான் பரிச்சித்து பார்த்து தான் இந்த வீடியோலாம் பதிவு பண்றேன். சும்மா விளையாட்டுக்கெல்லாம் இல்லை. இல்லைன்னா நான் வீடியோவில் போட்டால் போலீஸ் வந்து தூக்கிட்டு போட மாட்டான்.
ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாம் என்ன பண்ணுது? நான் உணவு தான், உணவு தான். எந்த மருத்துவத்தாலையும் இந்த நோயை குணமாக்க முடியா முடியாதுன்னு நான் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.